அற்புதமாக மீண்டும் மீண்டும் சொல்லுது, எங்கேயும் இப்படி ஒரு உரையை கேட்க முடியாது. உரைக்குள்ளேயே மகாவிஷ்ணு சொன்ன மாதிரி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இதுவரைக்கும் கொடுக்கப்படலை. எந்த கணங்களுக்கும் அவதார நிலைகளுக்கும் இனிமே கொடுக்கப்பட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உயர் நிகழ்வுகள், உன்னதமான நிகழ்வுகள், உயர் இறை மகா சூட்சமங்கள் நடைபெறுகின்ற அற்புதமான தலமதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே ஆர்ப்பாட்டமாக வந்து ஆசி வழங்கிய நாராயப்பெருமானின் திருவடியிலே துளசி தலைகளையும் தாமரை இதைகளையும் சமர்ப்பணம் செய்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி சீடர்களின் அத்துணை சரணாகதி நிலையையும் நாராயண பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அவருக்குள் இருக்கின்ற அகத்தியம் என்கின்ற ஜெகத்தியம் என்கின்ற ஜெகமகா பிரபஞ்சம் என்கின்ற உயர் ஞானி என்கின்ற உன்னதமான ஞான கூட்ட தலைவன் என்கின்ற ஞான சபையை வழி நடத்தி ஞான சபையாக இருந்து ஞான பட்டறையில் அற்புதமாக பணிபுரிகின்ற ஆசானை, ஐயனை, அப்பனை, அகத்தியனை, ஜெகத்தியனை, ஜெகமகா சித்தனை, ஜெகப்பிரபஞ்ச நாயகனை, சிவப்பிரபஞ்ச நாயகனை, உயர் பிரபஞ்ச உன்னத நாயகனே, அகத்தியனே, ஜெகத்தியனே, ஜெகமகா பேராற்றலே வருக வருக என புண்ணிய நதிகளெல்லாம் சூழ்ந்து வர, புனித நூல்களெல்லாம் வட்டமடித்து நிற்க, ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள இணையில்லா ஆற்றல்களாம் எழுந்து நின்று அகத்தியம் என்கின்ற அற்புதமான வார்த்தையை ஜெகம் மதிர சிவம் மதிர கூறி சிவப்பிரபஞ்ச நாயகனே, அகத்தியமே, ஆசானே, அற்புதனே, அருஞ்சபை பெருஞ்சபை பெருமகா சபை கண்டு பெருநூல் பெற்று கொடுத்த பெருமகா ஞானியே வருக வருக என உமை வரவேற்கிறோம். முக்கோடி நவகோடி பேராற்றல்கள் சூழ்ந்து நிற்க அருள்மலை சிவசித்த உயர் ஞான மலை பொழிய ஞான பல்கலைக்கழகம் கண்டவனே, கொண்டவனே, அமர்ந்தவனே, ஆள்பவனே, அரசனாய் அமர்ந்து அரசாட்சி செய்கின்ற சிவமே வருக என அகத்தியத்தை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ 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 நமக. அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. ஏ ஊது வரமாட்டேங்க, உட்காந்துக்கோ. சரி விட்டு.
ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஆசானே போற்றி, அற்புதனே போற்றி போற்றி. அருளானந்த சிவானந்த சித்தானந்த உயரானந்த பெருமகனே போற்றி போற்றி. அகத்தீசாய நமக.
அருள் மங்கள இறை பிரளய பிரவாகம் எடுத்து ஆற்றலாய் ஆற்றல் மேல் ஆற்றல் கொண்டு அருள் இறை நிலைகணங்களெல்லாம் புடைசூழ வந்து ஆசி வழங்கி அமர்ந்த ஏற்றம் கொண்ட நல் மூர்த்தியாம் மும்மூர்த்திகளின் உயராற்றல் தன்னை தன்னகம் கொண்டிருக்கும் பரந்தாமனின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னிலை எதுவென்று உரைக்கின்ற உரைகளுக்குள் இருக்கும் அருள்நிலை பேராற்றலை கண்டு வியந்து வியப்புற்று ஆர்வத்தோடு அவ்வாசிதனை கேட்டு அமர்ந்திருந்த அகத்தியன் தவநிலையிலிருந்து மீண்டு வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னுள் என்னை காண்கின்றவன் என்னுள் உன்னை காண்கின்றவன் இறைநூலை காண்கின்றான் என்னும் தத்துவத்தை ஞான உபதேசமாக வழங்கும் சித்தனே உமக்கு நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரை விடமெது, இறை அமரும் உரை விடமெது, அவ்விடம் எங்கிருக்கின்றது என்று அவன் உரைத்தான். தேடி அலைந்த மாந்தர்களின் இறுதி வடிகால் தலமான இவ்விடம்தான் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாடிகளை நாடி சென்று நாடிகளின் நாடி நிலைக்குள் இருக்கும் அற்புத அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்களை எல்லாம் தேடிச் சென்று நீராற்றிய அரும்பணிதனை சுட்டி காட்டிய சுடர்வேந்தனாக பிரகாசித்து நிற்கின்ற அற்புத சிவகூரை தலமதில் அவன் ஆற்றல் கொண்ட தவங்கள் எல்லாம், அவன் ஆற்றல் கொண்ட அவதார நிலைகள் காணும் தவங்களெல்லாம் உன் தவத்திற்கு காவல் பணிபுரிந்த தவங்கள் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் எது? யுகம் அறியாத ஒரு பேராற்றல், யுகம் அறியாத ஒரு நாம வழிகொண்ட ஆற்றல், அந்நாமத்திற்குரிய சொந்த பேராற்றலை தனக்குள் வைத்திருப்பவன் எவன் என்று தேடி அலைந்த அந்நிலை அகத்தியன் ஒருபுறம் தேடி அலைய, அகத்தியனை தேடி அலைந்த கலியுக மாந்தர்களின் நடுவே எம்மை எம்மாக தேடி அலைந்தவனுக்குள் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னுள் எமை காண்கின்ற பொழுது என்னுள் எமை காண்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருக்கும் சிவவடிவம் தாங்கிய ஒருவனை என்னுள் கண்ட சபையில் யாம் உன்னுள் வந்து அமர்ந்தோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அமர்ந்த காலம் கலியுக தேவசித்த சபை என்ற நாமம் யாம் வழங்கிய காலம் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தேவ சித்த சபை என்னும் அற்புதமான ஆற்றல் கொண்ட நாம வழியை தாங்கிய காலம் முதல் நீர் ஆற்றிய சிவத்தொண்டென்பது, நீர் அறியா நிலையில் நீர் ஆற்றிய சிவத்தொண்டென்பது அது வெறும் சிவத்தொண்டல்ல, சிவமே ஆற்றிய தொண்டென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சிவம் உனக்குள் இருந்து ஆற்றிய தொண்டு. அதனை கண்டு அகத்தியன் மிளிர்ந்து உயர்ந்து நின்ற சபைதனிலே யாம் தவத்தில் அமர எமை கண்டு எம் கணங்கள் எல்லாம் வந்தமர சிவம் வந்து சென்ற காலங்கள் சென்று அவன் சென்று வருகின்ற காலங்கள் கொண்ட சபையாக பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை தோன்றிற்று என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்தான் சிவம். அமரர் படை தலைவனுக்கு முடிசூட்டு விழா கண்டு அமர்ந்தான் சிவம். சிவம் அமர்ந்த அக்கணம் முதல் எக்கணமும் மீதம் இருக்குமோ இவ்வுகம்தனிலே. அத்துணை கணங்களும் வந்து நின்று சுற்றி சூழ அமர்ந்து நிற்கின்ற சிவத்திற்குள் உன்னை சிவமகா வாலை சித்தனாக அமர வைத்த ஆற்றல் பெற்ற அகத்தியன் தான் வந்தமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தாய் சிவமும் அவனும் ஒன்றென்று, ஒன்றென்று உரைத்தாய் அகத்தியனும் சிவமும் ஒன்றென்று. அகத்தியனையும் சிவத்தையும் தாங்கி நிற்கின்ற, தாண்டி நிற்கின்ற அவர்கள் கூறிய அருளுரை உபதேசங்களை உலகோர்க்கு நல்நிலையாய் பறைசாற்றுகின்ற கலியுகத்தில் வாழ்ந்து வருகின்ற ஒரு மானிடன்தான் சிவத்திற்கெல்லாம் மேலான ஆற்றல் கொண்டவன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றல் பெற்றவனால் தான் சிவத்தை அடையாளம் காட்ட முடியும். சிவம் எவனென்று அடையாளம் காட்டுவது சிவனாகத்தானே இருக்க முடியும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அடையாளம் காட்டப்பட்ட உமக்குள் இருக்கும் அடையாளத்தை உணர்ந்து நிற்கின்ற சீடர்களுக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்கும் இல்லால் மழலையர்கள் உமை நாடி வந்து அருள் இறை மனநிலை, அருள் இறை மனநிலையோடு வந்து அமர்ந்தோர்கள் எல்லாம் இறை நிலை கொண்ட மனநிலையோடு திரும்பிச் செல்கின்ற ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிறைவு நிலை கொண்ட இறை மனநிலையோடு செல்கின்ற பொழுது யுகம் கண்டு அஞ்ச தேவையில்லை எவரொருவரும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் எங்கிருந்து வருகின்றது? ஏற்றம் எங்கிருந்து வருகின்றது? இரக்கம் அடைந்தால் ஏற்றம் வரும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு முறை இறங்கி பாருங்கள். இறந்து தனக்குள் தன்னை இறந்து இறக்கடித்து மூழ்கடித்து இறங்கி பாருங்கள், இறை உள்ளுக்குள் இறங்குவதை காணலாம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை சுட்டி காட்டுகின்ற சபைதனை சுட்டி காட்டுகின்ற அப்பணி இருக்கின்றதே, ஒரு விரல் கொண்டு அங்கமர்ந்திருக்கின்றான் ஒரு சித்தன். அவன் சித்தன் அல்ல, அவன் சிவ பித்தன் என்று அவனை சுட்டி காட்டுகின்ற பொழுது சிவத்தை பித்தனாக பிடித்து சிவமாக மாறி அமர்ந்திருக்கின்ற யுகமாற்ற நிகழ்வு பணிதரை தன்னகம் கொண்டு ஏற்று நடத்துகின்ற ஒரு சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருக்கின்றான் என்று சுட்டி காட்டுகின்ற பணி இருக்கின்றதே. அவ்வாறு நீர் சுட்டி காட்டுகின்ற பொழுது உமை நோக்கி இருக்கின்ற அத்துணை விரல்களும் இறை விரல்களாக காட்சி அளிக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை சுட்டி காட்டுகின்றது பிரபஞ்சத்திற்கு இறை. எவ்வாறு இவன் தூயவன், இவன் நேச நிலை கொண்டவன், இவன் இரக்க நிலை கொண்டவன் என்று உமை சுட்டி காட்டுகின்றது பிரபஞ்சத்திற்கு. எவர் அறிய, பிரபஞ்சம் அறிய, உனது உறவாளர்கள் நண்பர்கள் சுற்றம் சூழ அமர்ந்திருப்போர்கள் எல்லாம் அறிவார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தார் ஐயன், உன் பாதை உன் பயணம் தனிப்பயணம் என்று யாமும் கூறுகின்றோம் அகத்தியன். உன் வழி தனி வழி என் வழி என்று செல்கின்ற சிவவழியை நாடி நிற்கின்ற சிவமகா வாலை சித்த வழியாக ஏற்று நிற்கின்ற பொழுது அவ்வழியில் இரு திசைகளிலும் இருபுறமும் நின்று உங்களை ஆசீர்வாதம் செய்வது இறை தேவ சித்த ராஜகணங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சூட்சமமாக நிகழ்ந்தேறுகின்றது. இயல்பாக காண வேண்டுமா? ஆற்றல் கொண்டு அத்துணை பூஜை நிலைகளில் நடந்தேறுகின்ற தவத்தில் சித்தன் அமர்கின்ற பொழுது நீர் அமர்ந்த தலமதில் தவத்தில் அமர்ந்து பாருங்கள், இறையை காணலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறையை அடையாளம் காட்டுகின்ற ஒரு அடையாள சின்னமதை கலியுகத்திற்கு அடையாளம் காட்டிய எம்மை இவன் அடையாளம் காட்டிய கலியுகத்திற்கு இவனை அடையாளம் காட்டாது விட போவதில்லை என்று கங்கணம் கட்டி அமர்ந்திருக்கின்ற அகத்தியன்தான் வந்தமர்ந்து உரையாடுகின்றோம் என்ற நிலைகளில் அமர்ந்திருப்போர்களின் கண்களுக்கு யாம் அகத்தியனாக தண்ட கமண்டலம் ஏந்தி நிற்கின்ற சிவமாக காட்சியளிப்பது உறுதி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை காண்கின்றார்கள் எம் சீடர்கள், எம் செல்வங்கள், எம் குழந்தைகள், சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள். இவனை ஏற்றுக்கொள்வோர்கள் சலன சஞ்சல நிலைகள் இல்லாது எவருக்கும் வரும் சலனம் சஞ்சலம் ஏன் இல்லாளுக்கும் வரும், மழலையர்க்கும் வரும். இவனை பெற்ற இவன் பெற்ற மழலைகளுக்கு கூட சலனங்கள் வந்த காலங்கள் உண்டு. அந்நிலைகளை எல்லாம் படிப்படியாக வேற இருக்கின்ற நிலைகள் எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது இவன் சிவமாக யாம் அகத்தியனாக காட்சி அளிக்கின்றோம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சிவசபை திரு கைலாய கூடமாக அணையா ஓமகுண்டம் எரிந்து கொண்டிருக்கின்ற நிலைகளை காண முடியும். அத்துணை சித்த தேவ கணங்கள் எல்லாம் புடைசூழ தவம் இருக்கின்ற சிவமகா வாலைச்சித்தன் அடிய ஆழ்நிலை புனித கங்கா நதியை காண முடியும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சுற்றி நிற்கின்றதே கங்கா நதிநீர் போல காட்சி அளித்த அற்புதமாக இத்தலமதிலே சிவகூரை தலமதிலே இச்சபை அமைவதற்குரிய ஆற்றல் பெற்றது எப்பொழுது? பல்வேறு யுகங்களுக்கு முன்பாக என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பரந்தாமன் எத்துணை அத்துணை அவதாரங்களையும் எவ்வாறு வந்து அமர்ந்து இங்கு தவம் இருக்க வைத்துள்ளார்? ஏனெனில் ஒரு நாள் போர் நடந்த தலம் இதுவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்விடத்திற்கும் கர்ண பகவானுக்கும் கர்ணனுக்கும் தொடர்பு அதிகம் இருக்கின்றது என்று கூறி வருகின்றான் சித்தன்.
உரைக்கின்றோம். யாம் அகத்தியன் வரும் காலங்களில் அதன் சூட்சமத்தை உரைப்போம். அந்நாள் என்னால் என்று சூட்சமமாக அறிந்திருக்கும் அவ்வொரு நாள் நடந்த போர் என்னால் என்று யாம் உரைக்கின்ற இத்தகைய சூட்சம நிலைகளுக்குள் இருந்த பொழுதும் வெளிப்படையாக அகத்தியன் வரும் காலங்களில் உரைப்போம். இத்தலத்திற்கும் குருட்சேத்திர போருக்கும் அன்னாளுக்கும் கர்ணனுக்கும் சிவமகா வாலைச்சித்தனுக்கும் என்ன தொடர்பு என்று உரைப்போம் அகத்தியன் என்று கூறி நல்ல ஆசிகளை, பேராற்றல் கொண்ட அருளாற்றல் கொண்ட ஆசிகளை ஏகதசி பெருநாள் ஏக நிலையோடு தசம் இணைந்த சிவ பேராற்றல் வளம் வருகின்ற சிவகணங்கள் வளம் வருகின்ற தவம் கண்ட சீடர்களே, அபிடேக ஆராதனை நெய்வேத்திய நிகழ்வுகளுக்குள்ளெல்லாம் ஒவ்வொரு காட்சிகளை அற்புதமாக கண்டவர்களே, ஆதிசேஷனையும் அற்புதமான ராமபிரானுடைய திருக்குடும்பங்களையும் கண்டவர்களே, தச அவதாரங்களை கண்டவர்களே, வாழ்த்து மகிழ்கின்றோம். சித்தனுக்கும் சீடர்களுக்கும் நல்ல ஆசிகளை என்று உரைத்த அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஜெகப்பிரபஞ்சமே அகப்பிரபஞ்சமே அகத்தியமே ஜெகத்தியமே நமோ நமக, நமோ நமக. ஜெகராஜனே அகராஜனே அகத்தை ஆளுகின்ற ஜெகமே போற்றி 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 என திருபடி பணிந்து திருத்தால் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமோ நமக. ஞான பெரும் கூட்டத்தின் தலைவனின் திருவடி பணிந்தோம், திருத்தால் பணிந்தோம். ஞான போதனையில் நிகழ்த்துகின்ற அற்புதமான பல்கலைக்கழகம் கொண்டவனை வணங்கி மகிழ்வோம். அகத்தியமே ஜெயம். ஓம் அகத்தீசாய நமக.